நீட் என்ற தேர்வை நாட்டிற்கு அறிமுகப்படுத்தி கூட்டணி கட்சியுடன் சேர்ந்து அதனை உச்சநீதிமன்றம் வரை சென்று வாதாடி தமிழ்நாடு மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்திட அடித்தளமிட்டதோடு அல்லாமல் ஆட்சிக்கு வந்தால் நீட் என்ற தேர்வே தமிழ்நாட்டில் இருக்காது என்று பச்சை பொய் சொல்லி ஏமாற்றிய திமுகவிற்கு தொடரும் நீட் மரணங்கள் மனசாட்சியை உறுத்தவில்லையா என்றும், இந்த பத்தொன்பது மாணவ செல்வங்களின் உயிர்களுக்கு MK.STALIN சொல்ல போகும் பதில் என்ன? உதயநிதி ஸ்டாலின் நீட் ஒழிப்பு ரகசியம் வெளிவர இன்னும் எத்தனை உயிர்கள் போக வேண்டும்? தேர்தல் ஆதாயத்திற்காக சொன்ன பெரும் பொய்யால் உங்கள் கைகளில் சேர்ந்து கொண்டே இருக்கும் இரத்த கரைகளை எப்படி துடைக்கப் போகிறீர்கள்? மாணவி தர்சினி மரணத்திற்கு ஸ்டாலின் மாடல் திமுக அரசே முழு பொறுப்பு. எனவே நீட் தேர்வு நாடகத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள், மாணவர்களை ஏமாற்றாதீர்கள் MK.STALIN என EDAPADI PALANISAMY பதிவிட்டிருந்தார். நிலையில் தமிழ்நாட்டின் நலன்களே உங்களுக்கு முக்கியம் என்றால் நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்று உறுதியை பெற்றுக்கொண்டு கூட்டணி வைக்க நீங்கள் தயாரா என எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக தமிழக நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு தனது எக்ஸ் தளத்தில், ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணியின் ஆட்சி அமைத்தால் நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று கழக தலைவர் உறுதியளித்திருந்தார். அதே உறுதிமொழியை ராகுல் காந்தி அவர்களையும் அளிக்க செய்திருந்தார். டெல்லியில் மூன்று கார்களை மாற்றி மாற்றி சென்று பிரத்யேகமாக யாரையும் சந்திக்க வரவில்லை என்று சொல்லிவிட்டு இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்த EDAPADI PALANISAMY அவர்களே, பாஜக அதிமுக கூட்டணி அமையும் என்று அமித்ஷா கூட சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டின் நலன்களே உங்களுக்கு முக்கியம் என்றால் நீட் தேர்வை ரத்து செய்தால்தான் கூட்டணி என்று உறுதியாக பெற்றுக்கொண்டு கூட்டணி வைக்க நீங்கள் தயாரா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.